அண்ணா வணக்கம்ண்ணா. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேண்ணா. வீட்ல எல்லாரும் எப்படிண்ணா இருக்காங்க? ஆ நல்லா இருக்கேன்மா. நீ நல்லா இருக்கேன்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா? எங்கம்மா பையன் எங்கம்மா? தம்பி வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நான் சரி ஐயா. அவரு நம்ம தம்பி தான். ஆ சொல்லுங்க ஐயா, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இது? கண்ணு அப்புறம்? ரெண்டு காலுமா? ரெண்டு அப்டியா? சரிங்க ஐயா. உங்க நெலம என்ன ஐயா இப்போ? ஆ. சரிங்க, சரி. சரிங்க ஐயா. ஆ. கண்டிப்பா, கண்டிப்பா பண்ணலாண்ணா. இப்போதைக்கு அத்தியாவசியம் அப்படிங்கிறது உணவு தான். ஏன்னா நீங்க உங்களோட வாய்ஸ் நோட் கேட்டிருந்தேன். ஏன்னா நேத்து நைட்டு கூட போயிட்டு ஏதோ பொட்டி கடைல கேட்டீங்க, தரமாட்டேன் அப்படின்னு. ம். ம். அதுதான், அதுதான். அந்த மாரி இருக்கிறதுனால தான் இப்போ நம்ம சரி இம்மீடியட்டா, ஏன்னா குழந்தைங்க சாப்பிடாம இருந்தா நம்ம கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். குழந்தைங்க சாப்பிடாம இருந்தா ரொம்ப கஷ்டம்ல. சரி அதனால தான் இம்மீடியட்டா. ஆ. ம். ஆ. ஐயோ! சரிங்க ஐயா. ஒண்ணும் இல்ல. நம்ம நிச்சயமா நம்ம நம்மள தேடி வந்திருக்கீங்க. நம்மளோட தேவை யாருக்கு தேவை அதிகமா இருக்கோ, அவங்க தான் நம்மள தேடி வருவாங்க. நீங்களும் வந்திருக்கீங்க. ரொம்- நிச்சயமாண்ணா, நிச்சயமாண்ணா. இப்போ அ தம்- தம்பிகிட்ட உங்க அப்படியே உங்க பொண்ணு இல்லீங்களா? அம்மா வணக்கம். வணக்கம். கை அது வேண்டாம், அது வேண்டாம். வணக்கம் சொன்னா போதும். சரியா? ஆ என்னம்மா படிக்கிறீங்க நீங்க? ஆ. ஓ! டுட்டோரியல்ல பத்தாவது படிக்கிறீங்களா? சரிங்கம்மா, சரிங்கம்மா. நீங்க படிச்சு என்ன ஆகணும்னு ஆச? போலீஸ் ஆவணுமா? சூப்பர்மா, சூப்பர்மா. கண்டிப்பா நிச்சயமா உங்களோட கனவு பளிச்சிரும். ஆ அனுஜ- அனு அப்படியே வீட கொஞ்சம் சுத்தி காமிங்கம்மா. அ அனுஜ் கொஞ்சம் வீட அப்படியே காமிப்பா. ஃபுல்லா ஓட்டு வீடுங்களாம்மா? சரி, சரி. என்ன அதுல அ- அது அதெல்லாம் ஓடு உடைஞ்சிருக்கா? இல்ல அது அந்த காத்துக்காக வச்சிருக்காங்களா?
அப்படிங்களா? சரிம்மா. எவ்வளோம்மா வாடகை அந்த வீட்டுக்கு? அப்பா! மூவாயிரத்து ஐநூறு. சரிங்கம்மா. அ அண்ணா ஒண்ணும் இல்ல. இப்ப நம்ம தம்பிகிட்ட சொல்லி அரிசி, ஒரு ஒரு லிட்டர் எண்ணெய், ஆ பருப்பு, புளி, மொளகாத்தூளு, வேற என்னென்ன அத்தியாவசியமா தேவைப்படும் உங்களுக்கு இப்போ? அம்மாட்ட குடுங்க. அவங்ககிட்ட குடுங்க, அவங்ககிட்ட குடுங்க. அம்மா சொல்லுங்கம்மா. என்னம்மா வேணும்? மளிகை சாமான்னா என்ன வேணும்? சரி நீங்க ஒண்ணு பக்கத்துல கடை இருக்கா? இருக்குங்களா? சரி. என்னம்மா? இருக்குங்களா? சரிங்கம்மா. அனுஜ். அனுஜ் ஒண்ணும் இல்ல. நீ பக்கத்துல கடை எங்கேயா பாத்துட்டு வந்தியா வரும்போது? சரிப்பா. நீ என்ன ப-